ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். எங்கள் வீட்டு கிச்சன் விலாக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஹால்லேருந்து உள்ளே வந்தோடனே கிச்சன். இது எங்கள் வீட்டில் வந்து எல் ஷேப் வந்து கவுண்டர் டாப்பு. சிங்குக்கு பக்கத்தில் கேஸ் ஸ்டவ் வச்சுருப்பேன். கேஸ் ஸ்டவ் பக்கத்தில் பார்த்திங்கன்னா உப்பு ஜாடி, ஆயில் எல்லாம் அங்கே ஒரு ச மீஷோவில் வாங்கின இந்த ஸ்டாண்டு, இந்த ஸ்டாண்டு வாங்கி இதில் வச்சுருப்பேன் எல்லாமே. பக்கத்தில் சாப்பாடு ஆக்கி பக்கத்தில் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி குடம், தம்பியெல்லாம் இழுத்து போட்டதுனால தண்ணி குடம்லாம் மேலேயே வச்சுருப்போம். அரிசி ட்ரம்மு, அதுக்கு மேலே ஸ்நாக்ஸ் வாங்கி வச்சுருக்கேன். இந்த மூணு ஷெல்ஃபில் வந்து மளிகை பொருளெல்லாம் இதில் வச்சுருப்போம். கீழே வந்து கிரைண்டர் வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் பாத்திரம், மேலேயும் எக்ஸஸ் பாத்திரத்தெல்லாம் மேலே அட்டைப்பெட்டியில் போட்டு வச்சுருக்கோம். இதை எங்கள் வீட்டோட ஃபில்ட்ரு. இதில் ஒரு இருபது லிட்ரு தண்ணி பிடிச்சிக்கலாம். ஜன்னலில் பார்த்திங்கன்னா பாத்திரம் கழுவுற ஸ்டாண்டு மேலே வச்சுருக்கேன். அதில் பாத்திரத்தெல்லாம் வச்சுப்பேன். மிச்ச பாத்திரத்தை வந்து கீழே கூடையிலலாம் வச்சு வச்சுருப்பேன். இதை எங்கள் வீட்டு கிச்சன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.